அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம் ராசி. செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த மேஷம் ராசிக்கு ஆவணி மாதம் என்ன மாதிரியான பலன்களை கொண்டு வந்து தரப்போகுது அப்படிங்கிற தகவலை தான் பார்க்க போகிறோம். மேஷம் ராசியில் உள்ள aswini, parani, karthikai இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மேச ராசி அப்படின்னு சொல்ல நம்ம பார்க்கக்கூடிய ராசிக்குல முதல் ராசியாக அமைஞ்சிருக்கு. மேலும் செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த மேஷம் ராசிக்காரங்களோட குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, எந்த ஒரு விஷயத்திலுமே நீதிமான்களாக திகழக்கூடியவங்களா இருப்பாங்க. 12 ராசியிலுமே முதல் ராசியாக வரதுனால எந்த ஒரு விஷயத்திலுமே முதன்மை பெற்றவங்களா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்களா இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்க கொஞ்சம் கோபக்காரர்களாக அநீதியை கண்டு பொங்குறவங்களா தான் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே யாரையுமே சார்ந்து இருக்க மாட்டாங்க. ஆனாலும் இவங்களை சுற்றி எப்பொழுதுமே நண்பர்கள் கூட்டம் இருக்கும். இவங்க கிட்ட ஏதாவது ஒரு செயல் செய்ய சொல்லிட்டோமா ரொம்பவும் துடிப்பாகவும் வேகமாகவும் செய்வாங்க. யாரையுமே அவ்வளவு எளிதில் நம்பவே மாட்டாங்க. ஆனால் அந்த நம்பிக்கைக்கு அவங்க தப்பி தவறி துரோகம் செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதன் பிறகு அவங்க பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க இந்த மேஷம் ராசிக்காரங்க. மேஷம் ராசிக்காரங்க கிட்ட பலவீனம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா கோபம் தாங்க அவங்களுக்கு பலவீனம். தவற உணர்ந்து இவங்க செஞ்சது தப்பு அப்படின்னு நினைச்சாங்களா சின்ன வயசானவங்கன்னு கூட பார்க்க மாட்டாங்க, தயங்காம மன்னிப்பு கேட்பாங்க. ஆனால் இவங்க மேல யாராவது துரோகம் அவதூறு பேசினா அவங்கள அவங்களோட வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிய கூட தயங்காம ஒரு குணம் கொண்டவங்க தான் இந்த மேஷம் ராசிக்காரவங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே ரொம்பவும் தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் வந்துட்டு யார் இவங்க ஒரு முடிவு எடுத்தாங்களா யார் சொன்னாலும் பின்னோக்கி வரவே மாட்டாங்க. ஒரு முடிவெடுத்து செயல்பட்டாங்களா அதில் எப்படி வெற்றி பெறணும் அப்படிங்கிறத குறிக்கோளாக வச்சுட்டு செயல்படுவாங்க. அந்த விஷயத்தில் நடக்கும் விளைவுகளை பற்றி எல்லாமே கவலைப்பட மாட்டாங்க. இவங்க எடுக்கிறக்கூடிய ஒரு 100க்கு 90% முடிவுகள் எல்லாமே சரியாக தாங்க இருக்கும். இந்த கோபம் கொள்கிற விஷயத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டாங்களா உங்களோட வாழ்க்கையில் உங்களை யாராலையும் அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பாக ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு அமையும். ஆடி போய் ஆவணி வந்தால் அனைத்து நன்மைகளுமே தேடி வரும் அப்படிங்கிறது முன்னோர்களோட வாக்காக இருக்குது. ஆவணியில் அத்தனை நாட்களுமே மங்கள நாட்களாக இருக்கிறதுக்கு என்ன காரணம், இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஆவணி மாதம் சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலம் தாங்க ஆவணி மாதமாக சொல்லப்படுது. சூரியன் சிம்மத்தில் வலுப்பெறும் இந்த மாதத்தில் எந்த காரியத்தை செஞ்சாலுமே அது ரொம்பவும் பலன் தரும் வகையில் அமையும். இதனால தான் சிங்க மாதம் எனப்படும் இந்த ஆவணி மாதம் ரொம்பவும் வழிபாட்டுக்கும் கொண்டாட்டத்துக்கும் பெயர் பெற்ற மாதமாக விளங்குது.
இவ்வளவு சிறப்புமிக்க ஆவணி மாதத்தில் ஆவணி மூலம், ஆவணி ஞாயிறு, ஆவணி அவிட்டம், புத்திரத ஏகாதசி, காமிகா ஏகாதசி, வரலட்சுமி விரதம் உள்ளிட்ட பல விரத நாட்களுமே இந்த மாதத்தில் வர்றது ரொம்பவும் சிறப்புக்குரியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆவணி மாதம் வரக்கூடிய செவ்வாய் மற்றும் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளும் முக்கிய விரத நாட்களாக கொண்டாடப்படுதுங்க. புதிதாக திருமணமான பெண்கள் மாங்கல்ய பலம் பெற ஆவணி மாதம் வரும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை மங்கள கௌரி விரதம் இருப்பாங்க. இது வந்துட்டு மாங்கல்ய பாக்கியம் வலுப்பெறுவதற்கு உறுதுணையாக இருக்குதுன்னு ஐதீகம் சொல்லப்படுது. இதை பெண்கள் மட்டும் இல்லாமல் ஆண்களும் அவங்க விருப்பங்கள் நிறைவேற ஆவணி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமையில பெருமாளுக்கு நோன்பு இருப்பாங்க. ஆவணி சோமவார விரதம் ரொம்ப முக்கியமான விரதமாக பார்க்கப்படுதுங்க ஆவணி மாதத்தில். ஆவணி மாதம் சிவபெருமானை வழிபடுவதற்கு ஒரு ஏற்ற மாதம் அப்படின்னு சொல்லலாம். திங்களும் வியாழனும் சைவர்களுக்கு இன்றியமையாத நாட்களாக இருக்கு. ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமையில சூரிய வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள். அதே போல அன்றிலிருந்து சூரிய நமஸ்கார வழிபாட்டை தொடர்றதுமே நம்மளோட வாழ்க்கையில அடுத்தடுத்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு செல்ல ஒரு சிறப்பான ஏதுவான நாளாக அமையும். இந்த ஆவணி மாதத்தில் சூரிய நமஸ்காரம், யோகா பயிற்சி, வேதம் பயில என ஆன்மீக திருவகுப்புகள் செல்ல ரொம்பவும் ஏற்ற ஒரு சிறந்த மாதம் இந்த ஆவணி மாதம். இந்த மாதத்தில் புதுமனை புகுதல், அந்த வீட்டில் சிறப்பான வாழ்க்கை அமைவதற்கு ஒரு நல்லதாக அமையுங்க. இந்த மாதத்தில் திருமணம் செஞ்சால் அவங்களோட வாழ்க்கை இன்பமாக அமையிறது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் மக்கள் மத்தியில் அவங்களது வாழ்க்கை ரொம்பவும் செழிப்பாக அமையும் அப்படிங்கிறதுமே நம்பிக்கையாக இருக்குது. அநேக தீமைகள் ஒழிந்து மங்களம் சூழும் இந்த மாதம் நம்பிக்கைக்கும் ஏற்ற ஒரு சிறந்த மாதமாக பெரியவங்களால் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் இறைவனை வழிபட்டு இன்பமுற வாழ்வதற்குமே இறை வழிபாட்டிற்கு ஒரு சிறந்த மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் பார்க்கப்படுது. இவ்வளவு சிறப்பு மிக்க ஆவணி மாதம் இந்த மேசம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நாம பார்க்கலாம். செவ்வாயை ஆட்சி நாயகனாக கொண்ட மேசம் ராசி நேயர்களுக்கு முதல்ல aswini நட்சத்திரக்காரர்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கான பலன்களையும் பார்த்துடலாங்க. மேசம் ராசியில் aswini நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை நினைச்சபடி நடத்தும் மாதமா இந்த ஆவணி மாதம் இருக்கும். ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும் வகையில இருக்காரு. உடல் நிலையில் உற்சாகம் அதிகரிக்கும். உங்களோட தொழிலில் இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த தடைகள் அனைத்தும் காணாமல் போகும். உங்களோட வியாபாரம் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சிறப்பான முன்னேற்றம் தரும் வகையில் அமையுங்க. உங்களோட போட்டியாளர்கள் கூட உங்களது திறமையை கண்டு விலகி செல்வாங்க. இதுவரைக்கும் ரொம்பவும் இழுபறியாக இருந்த வேலைகள் கூடிய விரைவில் முடிஞ்சிடும்.
நீண்ட காலமாக நீங்கள் சந்திச்சு வந்த வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். தனஸ்தான குருவால உங்களது குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்குங்க. தொழில் விஷயத்தில் ஏற்படும் முன்னேற்றத்தின் மூலம் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றவும் உங்களது செயல்திறன் அதிகரிக்கும் ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேலைக்காக எதிர்பார்த்தவங்களுக்கு கூடிய விரைவில் நல்ல செய்தி வந்து சேரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் ஒரு சிறப்பான மாதம். பெண்கள் உங்களோட எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க. உடல்நிலையில இருந்த கோளாறுகள் நீங்கி உடல்நிலை சீராகும் வாய்ப்புமே இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். விவசாயிகள் உங்களோட பணியில கொஞ்சம் கவனமாக இருங்க. பின்னர் உங்களோட எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வியாபாரிகள் விற்பனையில கூடுதல் முயற்சி செய்வதன் மூலம் நீங்கள் லாபம் வரும் நிலைக்கு கொண்டு வர முடியும் உங்களது ஒவ்வொரு செயல்களையுமே. அதன் பிறகு மேஷம் ராசியில் உள்ள பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணத்தில் துணிவும் செயலில் தெளிவும் கொண்ட இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆவணி மாதம் ஒரு யோகமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். நட்சத்திரநாதன் சுக்கிர பகவானால் உங்களுக்கு வரவு அதிகரித்து காணப்படும். தடைப்பட்டிருந்த வேலை சிறப்பான முறையில் நடக்கும். நீங்கள் மேற்கொண்டு செய்கின்ற எந்த ஒரு முயற்சியுமே வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குரு பகவானும் செவ்வாயும் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதன் மூலம் உங்களுக்கு யோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு. உங்களோட செயல்களில் ஆதாயம் இருக்குங்க. செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். சுய தொழில் செய்து வருவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் லாபம் அப்படிங்கிறது அதிகப்படியாக இருக்கும். வேலையாட்கள் எல்லாமே உங்களுக்கு ஒத்துழைப்பு தரும் வகையில் ஒவ்வொரு செயல்களுமே செய்வாங்க. சிலருக்கு எல்லாமே எதிர்பார்த்த இடங்களுக்கு இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். பெண்களின் நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும். உங்களோட உடல்நிலையில் இருந்து கோளாறுகள் நீங்கி உடல்நிலை சீராக அமையும். கணவருடன் இணக்கமாக செல்வது ரொம்பவும் நல்லது. உங்களோட வேலையில் இருந்த பிரச்சனைகள் கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்தின் செல்வாக்கு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய பொறுப்புகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைச்சு தரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்தில் இருந்த தடைகள் நீங்குதுங்க. இழுபறியாக இருந்த வேலைகளுமே உங்களுக்கு கூடிய விரைவில் நடந்து முடியும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் குறைந்து இன்பங்கள் அதிகரிக்கும். ஒரு சிலர் குடும்பத்தில் அனைவரும் சேர்ந்து குலதெய்வ கோவில் சென்று வழிபடுவதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். மேலும் Karthikai ஒன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த இடத்திலுமே முதன்மையாக நின்று செய்யும் நினைக்கக்கூடிய வேலைகளை சிறப்பாகவும் துணிச்சலுடனும் செய்யக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆவணி மாதம் முழுவதுமே நட்சத்திர நாதனால் உங்களது வாழ்க்கை உயர்ந்த நிலையில் காணப்படுங்க. குலதெய்வ அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு அமையும். குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இது வரைக்கும் இருந்த இழுபறியான காரியங்கள் கூட உங்களுக்கு சாதகமான முடிவில் அமையும். பூர்வீக சொத்தில் உள்ள விவகாரங்கள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடும். தைரியமும் துணிச்சலும் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சிறப்பாக இருக்குங்க.
உங்களோட முயற்சியால் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துடும். மாதத்தின் முற்பகுதி உங்களுக்கு பொன்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கேதுவால் உங்களது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். நினைத்ததை நினைத்தபடி செய்து காட்ட போறீங்க. பணிபுரியும் இடத்துல இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகிடும். அரசியல்வாதிகள் தலைமையை அனுசரித்து செல்வது நல்லது. குருவின் பார்வை உங்களுக்கு உண்டாகிறதுனால உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். வழக்கத்தை விடவே ரொம்பவும் துணிச்சலாகவும் தைரியமாகவும் நீங்கள் எந்த ஒரு செயலையும் செய்வீங்க. தொழிலில் இருந்த நெருக்கடிகள் குறையுதுங்க. வருமானம் அதிகரிக்குதுங்க. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களோட கனவு நனவாகும் வாய்ப்பை இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைச்சு தரப்போகுது. எதிர்பார்த்த தகவல் கூடிய விரைவில் உங்கள் வீடு தேடி வரும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்கிறவங்களோட விருப்பம் இந்த ஆவணி மாதம் நிறைவேறும். என்ன நண்பர்களே, மேச ராசிக்காரங்களுக்கு ஆவணி மாதம் அள்ளித்தரும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பதிவை பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.